பார்த்தீங்கன்னா இப்போ வின்டர் காலத்துலேயும் கொஞ்சம் எல்லாருக்கும் தடுமல் அப்படி வராது. அப்போ எங்கள்கிட்ட ரச பவுடர் இல்லை, நாங்கள் தமிழ் கடைக்கு போய் வாங்கலை. ஸோ அதால் நான் வந்து ஹோம்மேட் ரச பவுடர் செய்ய போகிறேன். பாருங்கள், இது வந்து என்னென்னா மல்லி, மற்றது மிளகு, சீரகம், சின்ன சீரகம், பெரிய சீரகம், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் மாதிரி பூண்டும் பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்படி போட்டு இங்கே பூண்டு தோலோட போடணும். காண பதில் ஐயா போடுங்க சூப்புக்கு ரசத்துக்கு.
Will I be eating this later?
ஸோ பூண்டு பார்த்தீங்கன்னா பூண்டு பார்த்தீங்கன்னா தோலோட போடணும். அதே மாதிரிலாம் போட்டு கொஞ்சம் வறுத்துட்டு இதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்தால் இது வந்து ஒரு மாதத்தை வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ அதான் இப்போ நான் செய்ய போகிறேன். நான் கிரைண்ட் பண்ணிட்டு காட்டுறேன் உங்களுக்கு அப்படின்ட்டு. ரசத்தையும் செய்து ச ரசத்தையும் செய் செஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட ரசம் ரெடி. ரச பவுடர் பாருங்கள் அப்படி வந்துருக்குண்டு. இது வந்து இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ஆக நல்லா அரைச்ச மாதிரி வராது, இந்த மல்லி அப்படி தான் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் வாங்குறதோட பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நல்லா ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா, ஒரு ஏர் டைட் கண்டெய்னர் வச்சிங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு மாதம் வச்சு பாய்க்கலாம். ஸோ ஒரு கிழமையும் ரசம் செய்கிறதுக்கு இது போதும் நினைக்கிறேன். அது எப்படி இருக்கண்டு ஒரு ஸ்பூனால் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. அது எங்கண்டா ரசப்பவுடர் ரெடி. எப்படி இருக்காண்டு சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் ரசம் வந்து ரசம் ரெடி. அந்த பவுடர் போட்டு நான் செஞ்ச மிக்ஸை போட்டு செஞ்சேன் நான். பாருங்க எப்படி இருக்காண்டு. இது குடித்தா தடுமெல்லாம் பறக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சின்ன குளிருக்கு இந்த நான் செஞ்ச ரசம் வந்து இதை குடித்தா சுட சுட நாவி போகுது பாருங்க, தடுமெல்லாம் பறந்துடும். பார்த்தீங்கன்னா அரைவாசி ரசம் குடிச்ச எடுத்து எனக்கு தடுமல் போன மாதிரி இருக்குது, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த ஃபுல் ரெசிபி வேணுமெண்டா கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ரெசிபியை செய்ய இந்த அரைக்க முதல்ல எடுத்ததை எடுத்து போடுறேன். ஃபுல்லாக எடுத்து இருக்க ஃபுல் வீடியோ போட்டு விடலாம். Hope you enjoy this video. Monkey வெளியில் வெதர் எப்படி இருக்கு மோக்கி? ம் மோக்கி வெளியில் போடுறதோ? மோக்கி வெளியில் போடுறதோ? ஏன்?